அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? நான் இன்னைக்கு உங்களோட பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை உயிருள்ள பிணம், அதாவது டிராகுலா. கிபி 15ஆம் நூற்றாண்டுலேருந்து ஒரு 400 ஆண்டுகள், 4 நூற்றாண்டு காலம் அமெரிக்காலேருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் ஒரு ஆட்டி படைத்த ஒரு அச்சமான ஒரு விஷயம், பயமுறுத்துகிற ஒரு விஷயம்னா அது டிராகுலா. எல்லாரும் ரொம்ப பயந்து போயிருந்தாங்க இந்த டிராகுலாவுக்கு. இரவானா வேகமாக கதவை பூட்டிக்கிடுவாங்க. கதவின் சாவி துவார உள்ள அந்த துளை வழியாக கூட டிராகுலா உள்ளே வந்துடும் அப்படின்னு ரொம்ப பயந்தாங்க. டிராகுலான்ற அச்சம் இல்லாத நாடே கிடையாதுன்ற அளவுக்கு இந்த டிராகுலாவுடைய பயம் வந்து எல்லா இடத்துலையும் இருந்தது. இப்போ டிராகுலானா என்ன, அதன் பின்னாடி இது எப்படி உருவாச்சு அப்படின்ற காரணங்களை அறியும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம ஊர்லேயும் வேற வேற பேர்களில் சொல்லி நம்ம பயந்து கொண்டும் பயமுறுத்தி கொண்டு இருந்தோம் இல்லையா? அது மாதிரி இந்த வெளிநாட்டுக்காரர்களுக்கு டிராகுலான்ற ஒரு அச்சம். இதுக்கு பேர் வந்து என்ன வச்சிருக்காங்கன்னா, அது வந்து உயிர் உள்ள பிணம். அது பிணம் தான், ஆனால் அதுக்கு உயிர் இருக்கும். இந்த பிணம் இரத்த வெறி பிடித்தது. இரவானால் தன் உடம்பு தோலை உரித்து வைத்து விட்டு வவ்வால் மாதிரி பறந்து வரும். இதை கண்டு உலகமே கதவுகள்லாம் அடைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. இரத்த வெறியோட காம வெறியும் கலந்த டிராகுலாவா வேம்பயரா இருந்தா அது என்ன செய்யும்னா, இளம் பெண்கள் எல்லாம் விடாது, கொடூரமா பண்ணிரும் அப்படின்னு அது ஒரு பயம். அதுக்கு அடுத்த பயம். இப்போ இதுல எது உண்மை, எது பொய், எது வதந்தி அப்படின்னு பார்க்கும்போது, மனுஷனுக்கு தெரியாதது இல்லையா, நம்ம கண்ணுக்கு தெரியாம நடக்கிற விஷயத்துக்கு தானே பயப்படுறான். அப்ப அவன் பாக்குற நிறைய விஷயங்களுக்கு டிராகுலான்னு நினைச்சு பயந்துட்டான். இந்த மக்கள்லாம் பயந்துருக்கிறாங்க. டிராகுலா வந்து யாரையாவது கடிச்சுட்டா என்ன செய்யும்னா, அது ரத்தத்தை குடிச்சிடும், மனித ரத்தத்தை. அதை குடிச்சிட்டா அவங்களும் டிராகுலாவா மாறிடுவாங்க. அப்படி டிராகுலா ரத்தம் குடிச்சு இறந்துட்டாங்கன்னா அந்த மனுஷனும் டிராகுலாவா வந்துருவான் அப்படின்னு பயந்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, கறி கட்டை ஆகுற மாதிரி அந்த பணத்தை எரிச்சு ரொம்ப ஆழமா குழி தோண்டி புதைச்சிருக்கிறாங்க இந்த மக்கள். அந்த டிராகுலாவால் கடிப்பட்டவன், டிராகுலாவால் கொல்லப்பட்டவன் நம்பிக்கை இருந்தாலே அந்த மாதிரி கறிக்கட்டை மாதிரி எரிச்சு ஆழமா குழி தோண்டி புதைச்சிருக்காங்க. டிராகுலா வந்து சிலுவை குறிக்கும் வெள்ளை பூண்டு, அதுக்கு மட்டும் பயப்படும் அப்படின்றனால எல்லாரும் சிலுவை குறி மாட்டிக்கிட்டு வீட்டு ஜன்னல்ல எல்லாம் வெள்ளை பூண்டு கொத்தா மாட்டி வச்சிருக்காங்க. அதை பார்த்தா பயந்துக்கிட்டு வராது அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேர் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ விஞ்ஞான உலகத்துல கூட இந்த டிராகுலாவோட பேர் மறையவில்லை, அந்த பயமும் மறையவில்லை. அதுக்கு அவ்வளோ அதனுடைய தாக்கம் அவ்வளோ அதிகமா இருந்தது. எப்படி ஆரம்பிச்சு இந்த டிராகுலா பீதின்றப்ப இதுக்கு ஒரு பெரிய வரலாற்று பின்னணி இருக்கு. அது என்னன்னா, இதுல என்ன இவங்க ரொம்ப பயந்தாங்கன்னா, நீல நிற கண்களோட பிறந்த குழந்தை, பிறக்கும்போது பல்லு லேசா இருக்கிற மாதிரி பிறந்த குழந்தை, இல்ல மூளை வளர்ச்சி ஏதாச்சும் பிரச்சனையா இருக்கிற குழந்தைகளை கூட இவங்க வந்து டிராகுலான்னு நினைச்சு ரொம்ப பயந்துருக்கிறாங்க, அவங்கள ஒதுக்கி இருக்கிறாங்க இந்த மக்கள். அப்ப இந்த இது எப்போ வந்துச்சு இந்த டிராகுலா அப்படின்றதுனா, 1430ஆம் ஆண்டு டிரான்சில்வேனியா, இப்போ ரோமானியாவில் இருக்கு, விளாட் டிராகுலா அப்படிங்கிற ஒரு இளவரசன் இருந்திருக்கிறார். அந்த இளவரசன் சின்ன பையனா இருக்கும்போது அவன் கண்ணு முன்னாடி அவங்க அப்பாவையும் அண்ணனையும் துருக்கிய நாட்டு எதிரிகள் வந்து கொடூரமா சிதைத்து கொன்னுட்டாங்க. சிதைத்து உயிரோட எரிச்சிருக்கிறாங்க. பிறகு இந்த சிறுவன் பிற்காலத்துல மன்னன் ஆன பிறகு துருக்கியர்கள்லாம் யார் யார் கையில கிடைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சிறைப்பிடிச்சவங்களெல்லாம் ரொம்ப கொடூரமாக சித்திரவதை செய்து கொன்றிருக்கிறான். இரும்பு கம்பிகளால் குத்தி குத்தி சித்திரவதை பண்ணியிருக்கிறான். அதன் பிறகு ஒரு நாள் அந்த பையன் இந்த கொலை பண்றப்போ இந்த மாதிரி ரத்தம் வர்றப்ப அந்த ரத்தத்தை குடிச்சு பார்த்துருக்கான். அந்த மனித ரத்தம் புடிச்சு போயிருச்சு. அந்த விளாட் டிராகுலா அந்த ரத்தத்தை ருசிக்க ஆரம்பிச்சுட்டான் அந்த இளவரசன். அதன் பிறகு தன்னை எதிர்ப்பவங்க எல்லாரையும் கொதிக்கிற வெந்நீர்ல தள்ளினா, பாலியல் குற்றம் புரிந்த பெண்களா இருந்தா அவங்களுடைய உடம்பு தோலை உரிச்சிட்டா. இந்த மாதிரி அவன் செஞ்ச விஷயங்கள்லாம் பல விஷயங்களை இதுல எழுதவே முடியாது அப்படிங்கிறாரு கட்டுரையாளர். அந்த அளவுக்கு கொடூரமான சித்திரவதைகள் செஞ்சு எல்லாரையும் கொலை பண்ணியிருக்கான் அந்த பையன். அந்த இது ஒரு விதமான சைக்கோ மென்டாலிட்டி ஆகுது இல்லையா? இது ஒரு மாதிரி மனநோயான பிறகு ஒரு நாள் அவனுக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சுனதும் தன்னுடைய நாட்டுக்குள்ளேயே போய் ஒரு படையோட ஒரு கிராமத்துக்குள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு 30,000 மக்களை மிருகங்களை போல வேட்டையாடி கொல்றான். அந்த கிராமத்துல இருக்க எல்லாரையும் வேட்டையாடி கொல்றான். அந்த பையன் வந்து 1476ஆம் ஆண்டு மீண்டும் துருக்கியர்களால் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்படுகிறான் அந்த இளவரசன். அந்த பையனுடைய கல்லறை, அந்த இளவரசனுடைய கல்லறையை அவன் புதைச்சிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அந்த கல்லறை திறந்திருக்கு, அதுக்குள்ள அவர் பையன் இல்லை, அந்த பணம் இல்லை. அப்படின்னதும் இந்த விளாட் டிராகுலா பேயா மாறிட்டான், டிராகுலாவாயிட்டான். அவன் தான் வந்து மக்கள் எல்லாம் ரத்தம் குடிச்சு கொள்றான்ற வதந்தி பரவுது. ரத்தத்தை உறிஞ்சி, பல்லால் உறிஞ்சி ரத்தத்தை குடிக்கிறான் அப்படி டிராகுலா அப்படின்ற பீதி வந்து மக்களிடையே பரவ ஆரம்பிக்குது. அப்போது ஆரம்பித்த வதந்தியும் பயமும் பல நூறு ஆண்டுகள் ஆகியும் மறையவில்லை. இந்த பயத்தை மறைய விடாம கொண்டு வந்ததுல முக்கிய பங்கு வந்து எழுத்தாளர்கள், நாவலாசிரியர்கள், சினிமாக்காரர்கள். நிறைய நாவல்கள், நிறைய புத்தகங்கள் வந்துருச்சு, நிறைய படங்கள் வந்துருச்சு. டிராகுலா பற்றி படம் இல்ல மொழியிலே படம் எடுக்காத மொழியே இல்லை அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு எல்லா மொழிகள்லையும் நிறைய படங்கள் எடுத்துட்டாங்க. எழுதப்படாத மொழியே இல்லை, அதை பத்தி புத்தகம் எழுதப்படாத மொழியே இல்லை அப்படிங்கிறாங்க. அவ்வளோ டிராகுலா கதைகளை நிறைய எழுதிட்டாங்க. இப்போ 1897ஆம் ஆண்டு பிராம் ஸ்டோக்கர் எழுதிய டிராகுலா தான் இதுல நம்பர் 1. பிறகு வந்து திரைப்படங்களில் கிறிஸ்டோபர் லீ டிராகுலாக வந்து எல்லாரையும் பயமுறுத்தியது தனி திரைக்கதை. அப்ப இந்த டிராகுலா அப்படின்ற ஒரு இளவரசன் கொடூரமா வாழ்ந்து இறந்து போயிட்டான். ஆனா அவன் ஏற்படுத்தி வந்த அச்சம் பிற்காலத்தில் வதந்தியா பரப்பப்பட்டு டிராகுலானா இப்படி வந்து கடிச்சு மனிதர்கள் ரத்தம் குடிச்சு கொன்னுருவான், அவனால கடிவட்ட மக்களும் டிராகுலாவாயிருவாங்க அப்படின்னு நம்பியிருக்காங்க. உண்மையிலேயே வேம்பயர்னு ஒரு வவ்வால் இருக்கு. அந்த வவ்வால் மனிதர்களை கடித்து ரத்தம் குடிக்கும் அப்படின்றது அறிவியல் பூர்வமான உண்மை. ஆனால் அது வவ்வால். ஆனால் அதையும் இப்படி கொடூரமாக வாழ்ந்த இளவரசனையும் இணைத்து மக்கள் ஒரு பயத்துல பீதியில கிளப்பப்பட்ட வதந்தி இன்று டிராகுலா அப்படின்ற ஒரு பெரிய அச்சத்தை உருவாக்கி வச்சிருக்கு. இந்த டிராகுலாவுக்கு இவங்க சொல்ற அர்த்தமே உயிருள்ள பிணம் அப்படின்னு சொல்றாங்க. இன்று இந்த கட்டுரையை வாசிக்கும் போது ஒரு காலத்துல யாரோ எப்பயோ செஞ்ச கொடூரமான விஷயங்கள் பிற்காலத்துல அது பெரிய வதந்தியாகவும் பெரிய அச்சமூட்டும் விஷயமாகவும் பரவி எத்தனை நூற்றாண்டுகள் இந்த செய்தி கடந்து வந்திருக்குன்றதை அறியும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்று உங்களோடு இந்த கட்டுரையை வாசித்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.